அஸ்ஸலாமு அலைக்கம் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆன் தமிழாக்கம். தொழுகிறது நம்ம அல்லாஹ் கிட்ட பேசுகிறோம், குர்ஆன் ஓதுறது அல்லாஹ் நம்ம கிட்ட பேசுகிறான். அல்லாஹ் நம்ம கிட்ட என்ன பேசுகிறாங்கிறத ஆர்வமாக தேடக்கூடியவங்களாகவும் கேட்கக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கணும். இந்த குர்ஆனை கொண்டு போய் எல்லார்கிட்டையும் சேர்க்கணும், எல்லாரும் கேட்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. என்னுடைய ஆசையை அல்லாஹ் வெற்றியாக்கி தருவானாக. வாங்க குர்ஆனுக்குள்ளே போகலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா அன்-நஹ்ல் பதினாறு, பாகம் பதினாலு, வசனம் எண்பத்தி எட்டு. நிராகரித்து அல்லாஹ்வுடைய பாதையை விட்டு தடுத்து கொண்டும் இருந்தார்களே, அத்தகையோர் அவர்கள் குழப்பம் செய்து கொண்டிருந்ததன் காரணமாக வேதனைக்கு மேல் வேதனையை அவர்களுக்கு நாம் அதிகப்படுத்துவோம். எண்பத்தி ஒன்பது. இன்னும் நபியே, ஒவ்வொரு சமுதாயத்தினரிலும் அவர்களின் மீது ஒரு சாட்சியாளரை அவர்களிலிருந்தே நாம் எழுப்பும் நாளில் உம்மையும் உம் சமூகத்தாராகிய இவர்கள் மீது சாட்சியாளராக நாம் கொண்டு வருவோம். நபியே, ஒவ்வொரு விஷயத்திற்கும் தெளிவாகவும் நேர் வழியாகவும் அருளாகவும் முற்றிலும் தங்களை இரட்சகனிடம் ஒப்படைத்து விட்டவர்களுக்கு நன்மராயமாகவும் உம்மீது இவ்வேதத்தை நாம் இறக்கி வைத்திருக்கின்றோம். தொண்ணூறு. விஸ்வாசம் கொண்டோரே, நிச்சயமாக அல்லாஹு நீதி செலுத்துமாறும் நன்மை செய்யுமாறும் உறவினர்களுக்கு பொருட்களை கொடுக்குமாறும் உங்களை ஏவுகிறான். மேலும் மானக்கேடான காரியங்கள் மார்க்கத்தில் மறுக்கப்பட்டவை, வரம்பு மீறுதல் ஆகியவற்றை விட்டும் உங்களை அவன் விலக்குகின்றான். இவைகளை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்வதற்காக அவன் உங்களுக்கு உபதேசிக்கின்றான். தொண்ணூற்றி ஒன்று. இன்னும் நீங்கள் உங்களுக்கு மத்தியில் உடன்படிக்கை செய்து கொண்டால் அல்லாஹ்வின் பெயரால் செய்யப்பட்ட உடன்படிக்கையை நிறைவேற்றுங்கள். சத்தியங்களை அவற்றை உறுதிப்படுத்திய பின்னர் உங்கள் மீது அவற்றிற்கு அல்லாஹுவை பொறுப்பாகவும் நீங்கள் ஆக்கியிருக்க நீங்கள் துண்டித்தும் விடாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹு நீங்கள் செய்ப செய்வதை நன்கு அறிகின்றவன். நிச்சயமாக அல்லாஹு நீங்கள் செய்வதை நன்கு அறிவான். தொண்ணூற்றி ரெண்டு. மனிதர்களே, உறுதிப்படுத்திய உடன்படிக்கைகளையும் சத்தியங்களையும் துண்டிக்கும் விஷயத்தில் தான் உறுதியாக நெய்த பின் அவள் நெய்ததை பல துண்டுகளாக்கி விட்டவளை விட்டவளை போன்று நீங்களும் ஆகிவிட வேண்டாம். அன்றி ஒரு வகுப் ஒரு வகுப்பாரை விட மற்றொரு வகுப்பார் எண்ணிக்கையில் கூடியிருப்பவர்களாக இருக்கின்றார்கள் கூடியிருக்கின்றார்கள் என்னும் காரணத்தால் உங்கள் சத்தியங்களை ஏமாற்றி மோசடியாக உங்களுக்கிடையில் எடுத்து ஆக்கிக் கொள்ளாதீர்கள்.
அல்லாஹ் உங்களை சோதிப்பதெல்லாம் இதை கொண்டுதான். இன்னும் எதில் நீங்கள் கருத்து வேறுபாடு கொண்டிருக்கின்றீர்களோ அதை மறுமை நாளில் நிச்சயமாக அவன் உங்களுக்கு தெளிவாக்குவான். தொண்ணூற்றி மூணு. மேலும் அல்லாஹ் நாடியிருந்தால் உங்களை ஒரே மார்க்கத்தை கொண்ட சமுதாயத்தினராக ஆக்கியிருப்பான். எனினும் தான் நாடியவர்களை தவறான வழியில் அவன் விட்டுவிடுகின்றான். இன்னும் தான் நாடியவர்களை நேர் வழியில் செலுத்துகின்றான். மேலும் நீங்கள் செய்து கொண்டிருந்தவை பற்றி நீங்கள் செய்து கொண்டிருந்தவை பற்றி நிச்சயமாக நீங்கள் மறுமையில் கேட்கப்படுவீர்கள். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஈருலக வெற்றியையும் ஈமானையும் உறுதிப்படுத்துவானாக. நம் பிள்ளைகளுக்கு ஈருலக கல்வியையும் லேசான முறையில் தந்துள்வானாக. ஸ்வர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வைப்பானாக. ஸ்வர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வைப்பானாக. ஸ்வர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வைப்பானாக. உலக முஸ்லிம்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்துக் கொள்ளி அல்லாஹ். அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்துக் கொள்ளி அல்லாஹ். எங்கள் துஆக்கள் எல்லாம் அங்கீகரித்துக் கொள்ளி அல்லாஹ். தௌபாவை நசீபாக்கி அல்லாஹ். ஈமானோடு மன்னிக்க தௌஃபீக் செய்ய அல்லாஹ். எங்களிடம் யார் யாரெல்லாம் துஆ கேட்க சொன்னார்களோ ஹலாலான ஹாஜத்துக்கெல்லாம் நிறைவேற்றி வை அல்லாஹ். அநியாயக்கார சமூகத்தாரிடமிருந்து எங்களை பாதுகாத்திரி அல்லாஹ். அநியாயக்கார சமூகத்தாருக்கு எங்களை சோதனைக்கு உள்ளாக்கி விடாதே அல்லாஹ். பைத்துல் முகத்தஸை எங்களிடம் முழு பைத்துல் முகத்தஸையும் மீட்டு கொடுத்துறியா அல்லாஹ். பலஸ்தீன மக்களுக்கு எல்லாம் உன்னுடைய உதவியை கொடுத்துறியா அல்லாஹ். அனைத்து நலவுகளும் லேசான முறையில் தந்துருளியா அல்லாஹ். ஸ்ரீ துவா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் அங்கீகரித்துக் கொள்ளி அல்லாஹ். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹான். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉன் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.